Taste Daily. Taste the Daily.
Thamarai நேர்களுக்கு வணக்கம். கொல்கத்தா பயிற்சி பெண் மருத்துவர் கற்பழிக்கப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அவருடைய அந்த மரணத்துக்கு பிறகு அங்க இருக்கும் ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாமே வந்து போராட்டத்தை களத்துல குதிச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து நேற்று இந்த போராட்டம் உச்சக்கட்டத்தை அடைஞ்சுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா போன சுப்ரீம் கோர்ட் ஹியரிங்ல நம்ம பார்த்தோம், கபில் சிபல் அவர்கள் என்ன வாதத்தை முன் வச்சாரு அப்படின்னா, இந்த பயிற்சி டாக்டர்கள் வந்து போராட்டத்துல ஈடுபடுறதுனால அங்க இருக்க மக்களுக்கு எல்லாமே சிறந்த மருத்துவம் கிடைக்கிறது இல்ல, அவங்களை கேர் பண்றதுக்கு ஆள் இல்ல, அங்க வந்து ஆள் குறைபாடு இருக்கு அப்படின்ட்டு குற்றச்சாட்டை வச்சிருந்தாங்க. இதை தொடர்ந்து ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவர்களும் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஆமா நீங்க வந்து போராட்டத்தை வந்து கைவிட்டுருங்க, அதாவது டியூஸ்டே ஈவினிங் ஃபைவ் பிஎம்மோட நீங்க உங்க போராட்டத்தை கைவிட்டுட்டு பேக் டு ஒர்க்குக்கு போங்க அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. அதற்கு பயிற்சி டாக்டர்கள் வந்து அவங்க சைட்ல இருந்து ஒரு மூன்று கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. இந்த கோரிக்கைகள் எப்ப எங்களுக்கு நடத்தி தரப்படுமோ அப்பதான் நாங்க எங்களோட போராட்டத்தை கைவிடுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாமே வந்து பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டிருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தையை முக்கியமான காரணங்களால அந்த ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து நிராகரிச்சிருந்தாங்க. அந்த பேச்சுவார்த்தையை அந்த டாக்டர்ஸ் நிராகரிச்சதுனால அதனுடைய விளைவாக என்ன ரியாக்ஷன் வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் பிரஸ் மீட்ல கொடுத்தாங்க அப்படின்றதையும், அந்த பிரஸ் மீட்ல மம்தா அவர்கள் பேசினதுடைய விளைவா ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து என்ன முடிவெடுத்தாங்க, என்ன பண்றாங்க, அண்ட் இதற்கு பின்னணியில யார் இருக்காங்க அப்படின்னு மம்தா சொல்றாங்க, அண்ட் உண்மையில யார் இதுக்கு பின்னணியில இருக்காங்க, இந்த பதிவுல நம்ம சுருக்கமா பாத்திரலாம். கடைசியா நடந்த சுப்ரீம் கோர்ட் ஹியரிங்ல கபில் சிபல் அவர்கள் முன் வச்சிருந்த வாதத்துக்கு ஏற்ப நீதிபதி சந்திரசூட் அவர்களும் நீங்க போராட்டத்தை கைவிடணும், டியூஸ்டே ஃபைவ் பிஎம் தான் உங்களோட லாஸ்ட் டைம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. ஆனா போராட்டக்காரர்கள் மூன்று முக்கியமான விஷயங்களை முன் வச்சிருந்தாங்க. அதாவது அந்த பயிற்சி பெண் மருத்துவர் கொலை செய்யப்பட்டதனுடைய மோட்டிவ் என்ன, அண்ட் அதற்கான நீதி எங்களுக்கு கிடைக்கணும், பிளஸ் இனிமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்காம இருக்கிறதுக்கு செக்யூரிட்டிஸா இருக்கட்டும், அங்க இருக்க டாக்டர்ஸுக்கா இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து தனியான ரெஸ்ட் ரூம் ரூம் இது இந்த ஃபேக்கல்ட்டி எல்லாமே எங்களுக்கு கிடைக்கணும், ஃபெசிலிட்டி வேணும் அப்படின்ட்டு இந்த மூன்று கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க. இதை பண்ணி கொடுத்தா மட்டும்தான் நாங்க எங்க போராட்டத்தை நிப்பாட்டுவோம் அப்படின்ட்டும் இப்படி ஒரு விஷயம் வந்து சுப்ரீம் கோர்ட் சைட்ல சொன்னதுனால இதை தொடர்ந்து நாங்க ஒரு மார்ச் வந்து பண்ண போறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து அவங்களும் மார்ச்சை கையில் எடுத்திருந்தாங்க. அந்த மார்ச்ல நீங்க பாத்தீங்க அப்படின்னா அவங்க வந்து கையில ஒரு மூளை பிரெயினை வச்சு அந்த பிரெயினுக்கு ஒரு மாலை போட்டு அதை அவங்களோட மார்ச்ல கையில எடுத்துட்டு வந்து போயிருந்தாங்க. இந்த போராட்டம் முடிவுக்கு வராததை தொடர்ந்து முதல்வர் மம்தா பானர்ஜி அவர்கள் அந்த ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாமே பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டிருந்தாங்க. இதுல இரண்டு முறை பேச்சுவார்த்தைக்கு அழைக்கப்பட்ட போதும் ஜூனியர் டாக்டர்ஸ் வந்து அதை நிராகரிச்சிருந்தாங்க. ஏன்னா அவங்க சைட்ல இருந்து அவங்க மூன்று கோரிக்கைகளை முன் வச்சிருந்தாங்க. அவங்க என்னென்ன விஷயங்கள் கேட்டாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க சைட்ல இருந்து அந்த மீட்டிங்ல முப்பது பேர் வந்து நாங்க வருவோம், அதே மாதிரி இதுல என்னென்ன விஷயங்கள் பேசப்படுது அப்படின்றது எல்லாமே நீங்க வந்து Live Telecast பண்ணணும், அண்ட் முக்கியமா அங்க வந்து முதல்வரும் இருக்கணும் அப்படின்ட்டு வந்து அவங்க கேட்டிருப்பாங்க. அதாவது அதிகாரிகள் மட்டும் இருக்கக்கூடாது, முதல்வரும் இருக்கணும் அப்படின்ட்டு அந்த மூணு கோரிக்கையை வந்து முன் வச்சிருப்பாங்க. இதற்கு மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொன்னாங்க அப்படின்னா, ஓகே நம்ம வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சாயந்தரம், அதாவது வியாழக்கிழமை சாயந்தரம் ஐந்து மணிக்கு வந்து இந்த மீட்டிங் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இந்த மீட்டிங்க்கு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, லைவ் டெலிகாஸ்ட்லாம் பண்ண முடியாது, ஏன்னா இதில் சட்ட சிக்கல் இருக்கு, சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் போயிட்டு இருக்கிறதுனால நாங்கள் இதுக்கு அனுமதிக்க மாட்டோம். ஸோ வந்து அங்கே நிறைய கேமராஸ் வச்சு ஒரு மூணு நாலு கேமரா வச்சு ரெக்கார்ட் மட்டும் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. நான் லைவ் டெலிகாஸ்ட்டுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி முப்பது பேர் அவங்க சைட்லேருந்து கேட்டிருந்தாங்க, அதுல பதினைந்து பேரை மட்டும் தான் அலோவ் பண்ணுவோம் அப்படின்ட்டு சொல்லியிருந்தாங்க. இது மட்டும் இல்லாமல் அவங்க இன்னொரு விஷயம் சொன்னது வந்து முதல்வர் இருக்கணும் அப்படின்னு, ஸோ நான் வருவேன் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அவங்க என்ன கோரிக்கை கேட்டாங்களோ அந்த கோரிக்கையில ஒரு விஷயம் மட்டும் தான் அக்செப்ட் பண்ணப்பட்டது, மீதி இரண்டு விஷயமும் அக்செப்ட் பண்ணப்படல. மம்தா பானர்ஜி அவர்களும் ஒன்று ரெண்டு அதிகாரிகளும் அவங்க வருவாங்க அப்படின்னு இரண்டு மணி நேரமா அந்த ஹாலுக்குள்ள வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வராததுனால இரண்டு மணி நேரத்துக்கு அப்புறமா அவங்க பிரஸ்ல வந்து ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. அதுல அவங்க என்னென்ன விஷயங்கள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நான் வந்து ரெண்டு மணி நேரமா இங்க வெயிட் பண்ணிட்டு தான் இருக்கேன், நீங்க யாருமே இங்க வரல, உங்களுக்காக ஸ்டெப்ஸ் நான் வந்து எடுத்திருக்கேன். ஸோ இந்த பார்த்துட்டு இருக்க மக்கள் எல்லாருக்கும் நான் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன், என்னை ஃபர்கியூ பண்ணுங்க, நீங்க மன்னிப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னா ஜூனியர் டாக்டர்ஸ் இப்படி இப்படி இந்த ப்ரொட்டஸ்ட்ல வர்றதுனால அங்க இருக்கிறவங்களுக்கு எல்லாமே போதிய ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அங்க இருக்க பேஷண்ட்ஸுக்கு கிடைக்கிறது இல்லை. ஸோ என்னை வந்து ஃபர்கியூ பண்ணுங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லி அவங்க கேட்டிருப்பாங்க. தொடர்ந்து ரெண்டு மூணு நாளாகவே நான் டாக்டர்ஸ் கூட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படின்ட்டு நான் என் சைட்லேருந்து ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். ஏன்னா சுப்ரீம் கோர்ட் வந்து சொன்ன அந்த விஷயத்தையும் தாண்டி இன்னும் அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதனால என் சைட்லேருந்து நான் இனிஷியேட் எடுத்தேன், ஆனா அந்த இனிஷியேட்டுக்கு அவங்க தான் யாருமே வரல. இப்போ நானும் இந்த மூன்றாவது அழைப்பை தொடர்ந்து நானும் இங்கே வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நான் வேணும்னா என்னுடைய இந்த சிஎம் பதவியே நான் ராஜினாமா பண்ணதுக்கு நான் தயாரா இருக்கேன், ஆஃபரிங் it அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. எனக்கு இந்த சேர் முக்கியம் கிடையாது, எனக்கு நீதி தான் முக்கியம், மக்கள் தான் முக்கியம் அப்படின்ட்டு உருக்கமாலாம் நேற்று மம்தா பானர்ஜி அவர்கள் பேசியிருந்தாங்க. இதை தொடர்ந்து அப்படியே மாணவர்கள் கிட்ட போறது, அந்த ஜூனியர் டாக்டர்ஸ் கிட்ட போனோம் அப்படின்னா அவங்க என்ன விஷயத்த சொல்றாங்க அப்படின்னா, நாங்க அந்த ஹால்குள்ளதான் போகல, ஆக்சுவலா அந்த நபானான்னு சொல்ற அந்த இடத்துக்கு வெளியில வந்து அவங்க வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஏன்னா அவங்க கேட்ட அந்த கோரிக்கைகள் இருக்குல்ல, லைவ் ஸ்ட்ரீம் கேட்டாங்க, முப்பது பேர் கேட்டோம், இது எதுவுமே அவங்க வந்து எங்க சைட்ல நாங்க கேட்கறது இவங்களும் பண்ணல. நாங்க கோர்ட்டுக்கிட்டே நாங்க மூணு விஷயங்கள் கேட்டிருந்தோம். அண்ட் நாங்க ஸ்டார்டிங்ல இருந்தே பல விஷயங்கள் கேட்டுட்டு வரோம், அது எதையுமே இந்த கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கவே இல்லை. இப்போ நாங்க எப்படி அவங்க சொல்ற சைட் போக முடியும்? லைவ் டெலிகாஸ்ட் பண்ணாதான் இதனுடைய உண்மை என்ன அப்படின்றது மக்களுக்கு தெரியும், அதுக்காக மட்டும்தான் நாங்க இது பண்றோம் அப்படின்ட்டு அவங்க சொல்லியிருப்பாங்க. அதையும் தாண்டி பிரஸ்ல பேசின பல விஷயங்கள், மம்தா பேசின விஷயங்கள் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால தான் நாங்க வந்து உள்ள போகாத ஒரு விஷயம். அவங்க என்ன சொ சொல்றாங்க அப்படின்னா, அவங்க தரப்புல மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாமே போராட்டம் பண்றது இந்த ஜஸ்டிஸ்க்காக இல்ல, நீதி வேணும்ட்டு அவங்க போராடல, இந்த சேருக்காக தான் அவங்க போராடுறாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. இந்த சேரை வச்சு நாங்க என்ன பண்ண முடியும், அதெல்லாம் எங்களோட தேவை கிடையாது, எங்க கூட இருந்து எங்க கொலிக்கு இப்படி நடந்திருக்கு, இன்னும் யாருக்கும் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் நாங்க இதை சொல்றோமே தவிர இதுல அப்படி ஒரு மோட்டிவே கிடையாது. அவங்க அப்படி பேசினது எங்க எல்லாருமே ரொம்பவே துன்புறுத்த வச்சிடுச்சு, அந்த சேருக்காக தான் நாங்க பண்ணோம், நீதிக்காக பண்ணல அப்படின்னு சொன்னது எங்களை ரொம்ப ஹர்ட் பண்ணிடுச்சு அப்படின்ட்டு அவங்க தரப்புல அந்த கருத்தை முன் வச்சிருப்பாங்க. அண்ட் அந்த முதல்ல இந்த பிரஸ் மீட்ல அவங்க சொல்றாங்க, ஜூனியர் டாக்டர்ஸ் இல்லாதனால மக்கள் வந்து அவதிப்படுறாங்க அப்படின்ட்டு. அதனுடைய கிளைமை முன்னாடி அவங்க டீட்டெயிலாக அவங்க சைட்ல வந்து பேசியிருப்பாங்க அப்படின்னு நம்ம போன காணொலியிலே சொல்லியிருந்தோம். அது எவ்வளவு ஜூனியர் டாக்டர்ஸ் இருக்காங்க, அண்ட் நாங்க வந்து ப்ராக்டிசிங் பீப்புள் தான், senior doctors and registered doctors தான் வந்து இதெல்லாம் பண்ணணும், நாங்க ஜஸ்ட் நாங்க கத்துக்கிறோம் அவ்வளவுதான். ஸோ நாங்க இல்லைன்னு சொல்லிட்டு பெரிய ஒரு இது அங்க நடக்க போறது இல்லை, அண்ட் போராட்டத்தும் இல்லை அப்படின்னா நாங்க எங்களோட வேலையை பண்ணிட்டு தான் இருக்கோம், நாங்க போகாம எல்லாம் இல்லை அப்படின்ட்டு அவங்க தரப்புலையும் அவங்க சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி முதல்வர் மம்தா அவர்கள் இன்னொரு விஷயத்த என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த டாக்டர்ஸ் எல்லாமே தொடர்ந்து இப்படி போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க அந்த போராட்டத்தை கைவிட்டு அவங்க ஒர்க்ல ஜாயின் பண்ணணும் அப்படின்றத நாங்கள் கேட்குறோம். ஆனா அவங்க இன்னும் பண்ணல. ஆனா இருந்துமே இவ்வளோ நாளாகியும் நாங்க எங்க சைட்ல இருந்து என் சைட்ல இருந்து இன்னுமே அந்த டாக்டர்ஸ் மேல எந்த ஒரு ஒழுங்கு நடவடிக்கையும் நான் எடுக்கவே இல்லை. அண்ட் அந்த போராட்டம் அப்படின்னு அவங்க பண்றது அவங்களோட கடமை அப்படின்னு நாங்க இன்னுமே அதை நிராகரிக்கல. ஸோ என் சைட்ல இருந்து நான் எல்லா வேஸும் அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி தான் கொடுத்துருக்கேன் அப்படின்ட்டு அவங்க பேசுறாங்க. ஜூனியர் டாக்டர்ஸ் என்ன சொல்றாங்க, எங்களுக்கும் ஆசை தான், எங்களுக்கு இப்படி வந்து இந்த வெயிலையும் மழையிலும் இருக்கணும்னு எங்களுக்கு எதுவும் தலையெழுத்தா இல்லை, எங்களுக்கும் போகணும், வேலை பார்க்கணும், அதாவது நாங்கள் படிச்சதே அதுக்கு தான், எங்களுக்கு பிடிச்ச அந்த வேலை எங்களுக்கு பார்க்கணும், பேஷண்ட்ஸை பார்த்துக்கணும்னு தான் எங்களுக்கும் ஆசை. ஆனால் கவர்மெண்ட் சைட்ல இப்படி அவங்க இருக்கிறதுனால தான் நாங்கள் திரும்ப திரும்ப எங்கள் கோரிக்கை தான் நாங்கள் கேட்கறோம், நாங்கள் கேட்கறத பண்ணி கொடுத்தா என்ன பிரச்சனை? அது மாதிரி என்ன சொல்றாங்கன்னா, லைவ் டெலிகாஸ்ட் இதுக்கு முன்னாடி எவ்வளோ விஷயத்துக்கு நீங்க வந்து உங்களோட அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஒர்க்காக இருக்கட்டும், இதே மாதிரி பல பிரச்சனைகள் வரும்போதெல்லாம் நீங்க வந்து லைவ் போட்டிருக்கீங்க, ஆனா இப்போ மட்டும்தான் நீங்க போடாம இருக்கீங்க. ஸோ ஏன் இந்த விஷயத்துல மட்டும் இப்படி காட்டுறீங்க அப்படின்ற கேள்வியும் ஜூனியர் டாக்டர் தரப்புல இருந்து அவங்க எழுப்பியிருக்காங்க. இந்த இஷ்யூ தொடர்பா ஜூனியர் டாக்டர்ஸ் எல்லாம் போராட்டம் பண்றாங்க இல்லையா? ஸோ இதுக்கு பின்னணியில யாரோ ஃபண்ட் பண்றாங்க, ஃபண்டிங் பர்சன் இருக்காங்க, தூண்டுதல் பேர் தான் நடக்கப்படுறத மாதிரி அவங்க பேசியிருக்காங்க. அண்ட் இதற்கு போலீஸ் ஆஃபீஸர் கரெக்டான நடவடிக்கை எடுக்கணும், என்ன ஏதுன்ட்டு அவங்க பார்க்கணும். நீங்க இதுல ஃபெயில் ஆனீங்க அப்படின்னா போலீஸ் ஆஃபீஸர்ஸ் மேல நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ற மாதிரி மம்தா அவர்கள் சொல்றாங்க. ஸோ இதுல அவங்க துரிதமா இந்த மாதிரி ஒரு அலிகேஷன் வைக்கிறாங்க. ஆனா அதே இது அந்த ஹாஸ்பிட்டல் அடிச்சு நொறுக்கப்பட்டப்பெல்லாம் ஏன் துரிதமா வந்து உங்க மேல நடவடிக்கை எடுக்கப்படும், ஏன் அந்த பக்கம் அவங்க அலிகேஷன் வைக்கல? கமிஷனரே சப்போர்ட் பண்றதுக்காக வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் பேசுறாங்க. ஆனா இந்த பக்கம் ஏன் இப்படி பேசுறாங்க அப்படின்றது தெரியல. ஆனா அதே நேரம் இந்த டாக்டர்ஸோட ப்ரொடெஸ்ட் அந்த களம் இருக்கு இல்லையா, அதை நம்ம பார்த்தாலே நமக்கு தெரியுது யாரும் ஃபண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏன்னா அங்க இருக்க டாக்டர்ஸ் அவங்களோட வேலை இதெல்லாம் விட்டுட்டு அந்த வெயில நம்ம பார்த்திருக்கோம், மழையில கூட அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணி இந்த ரோட்ல தண்ணி நிரம்பி ஓடிட்டு இருக்கும்போது அவங்க ப்ரொடெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி அந்த போராட்ட களம் ஒரு ரோட்ல நடந்துட்டு இருக்கு. அங்க நம்மள மாதிரி காமன் பீப்புள்ஸ் இருக்காங்க, அங்க ரெசிடென்ஸ்ல வாழ்றவங்க, அவங்க எல்லாம் முன் வந்து ஸ்டால்ஸ் வச்சிருக்காங்க. அதாவது அவங்களுக்கு தண்ணி, ஜூஸு, சாப்பாடு அது இதுன்னு அவங்களுக்கு என்ன தேவையோ. அண்ட் அது மட்டும் இல்லாம இன்னொரு விஷயம், இந்த பாத்ரூம்ஸ் இருக்கும் இல்லையா, ஸோ வெளியில ரோட்ல இருக்க பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ் வேணும். ஸோ அதுக்கான பாத்ரூம் ஃபெசிலிட்டிஸ்லாம் அவங்க கட்டி கொடுத்துருக்காங்க, லைக் டெம்பரரி பாத்ரூம். ஸோ இந்த மாதிரி விஷயங்களை வந்து அந்த போராட்டத்துக்கு ஹெல்ப்ஃபுல்லா வந்து அங்க இருக்கிற அந்த கவர்மெண்ட் பண்ணி கொடுக்கல, சாதாரண மக்கள் முன் வந்து அவங்களுக்கான சாப்பாடு, ஃபுட் இது எல்லாமே அவங்க வந்து கொடுக்குறாங்க. ஸோ இவங்க என்ன சொல்றாங்க, யாருமே தூண்டுதல் ஃபண்டிங் பேர்ல தான் இது நடக்குது அப்படின்னு. சரி, இன்னொன்னெல்லாம் வச்சுப்போம், ஃபண்டிங் பேர்ல நடக்கட்டும். ஆனா கொல்கத்தால இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்ததும் உண்மைதான், அதற்கு போலீஸும் கவர்மெண்ட்டும் அலட்சியமாக இருந்ததும் உண்மைதான். அவங்க விஷயத்துல நாங்க தயாராக இல்லை, இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ல வந்து அடிச்சுவாங்க, நாங்க தயாராக இல்லை அப்படின்றாங்க. அந்த பேரண்ட்ஸ் எப்படி அலக்களிக்கப்பட்டாங்க, அவங்க வைக்கிற அக்விசிஷன் என்ன, எங்களுக்கு காசு கொடுக்கப்பட்டது. ஸோ இந்த விஷயம் எல்லாம் இருக்குது இல்லையா. ஸோ ஃபண்டிங் அதெல்லாம் தவிர்த்து, போராட்டத்தை கைவிடுனதெல்லாம் தவிர்த்து, இது அவங்க சொல்ற இந்த விஷயங்கள் உண்மைதான், இங்க நடந்திருக்க விஷயம். ஏன்னா இப்போ வந்து நான் ரிசைன் பண்றேன் அப்படின்னு அவங்க ஃப்ரேம் பண்ணதை பார்க்கும்போது, ஓகே இவங்க எவ்வளவு நடவடிக்கை எடுக்கிறாங்க, இவங்க கூப்பிடுறாங்களே, இந்த ஸ்டூடெண்ட்ஸ் தானே இப்படி பண்றாங்க அப்படின்ற ஒரு நோக்கு, அந்த ஒரு சைட் ஆஃப் சைட்ல வந்து நம்ம பாக்குற மாதிரி நம்மளை தள்ளப்படுறோம். அந்த மாதிரி அவங்க வந்து பேசுறாங்க. இது மட்டும் இல்லாம அங்க வெஸ்ட் பெங்கால்ல இருக்க இன்னும் மீடியாஸ் வந்து என்ன ப்ரொபகண்ட் பண்றாங்க அப்படின்னா, மம்தா பானர்ஜி அவருக்காக பேசுறாங்க. ஏன்னா திரும்ப ஒரு மாசத்துக்கு அப்புறம் நம்ம பழைய மம்தா வந்து பார்த்துட்டோம் பாருங்க, அவங்களுக்கு அந்த சேரே முக்கியம் இல்லை, ரிசைன் பண்ணிட்டு போகணும்னு மம்தா இருக்காங்க. ஸோ மம்தா இந்த விஷயத்துல வந்து எப்படி இருக்காங்க நீங்களே பாருங்க, அவங்களும் நீதி கிடைக்கணும்னு தானே இருக்காங்க அப்படின்னு இன்னும் அந்த முதல்வருக்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டாங்க இருக்காங்க. ஸோ இந்த நேரத்துல நம்ம இந்த ஒரு விஷயத்தையும் பார்க்கணும், யார் யாரு இங்க இந்த ஜூனியர் டாக்டர்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணி நிக்கிறாங்க, அந்த பொதுமக்கள் வராங்க அப்படின்னு. அண்ட் அதனுடைய நிறைய ஃபூட்டேஜஸும் நமக்கு வந்து பத்திரிகையில பார்க்க முடியுது. அவங்க எப்படி அவங்க ஹெல்ப் பண்றாங்க, அவங்களோட அவங்க சொல்ற வாதமே என்னன்னா, அங்க இருக்க பீப்புள் எங்களுடைய மகள் மாதிரி தான் நாங்க அந்த இறந்து போற பொண்ணை பாக்குறோம், இதெல்லாம் இங்க போராட்டம் பண்றவங்களும் எங்களோட குழந்தைங்க மாதிரி தான், ஸோ நல்ல விஷயத்துக்கு தான் அவங்க பண்றாங்க, எங்க வீட்டுல எப்படி நடந்தா நாங்க என்ன பண்ணுவோம், அதே தான் நாங்க ஹெல்ப் பண்றோம் அப்படின்ற மாதிரி அவங்களும் பேசியிருப்பாங்க. இதை தவிர்த்து அந்த பெண்ணுடைய தந்தை வந்து இந்த கொல்கத்தா போலீஸ் கிட்ட இருந்து சிபிஐக்கு வழக்கு மாற்றப்பட்டப்ப என்ன சொன்னாங்கன்னா, போலீஸ் வந்து சரியான நடவடிக்கை எடுக்க அப்படின்ட்டு அவங்க வந்து கேஸை வந்து சிபிஐக்கு மாற்றணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. அது மட்டும் இல்லாம சுப்ரீம் கோர்ட்டே சூமோட்டோவா எடுத்த ஒரு கேஸ் இது, இந்த பெண்ணுடைய வழக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது தற்போது இவங்க சைட்ல அந்த அப்பா என்ன சொல்றாங்க அப்படின்னா, எங்களுக்கு என்னமோ சிபிஐயோட விசாரணை கொஞ்சம் ஸ்லோ ஆகுற மாதிரி, அதுல லேக் இருக்கிற மாதிரி நாங்க ஃபீல் பண்றோம் அப்படின்ட்டு அவங்க பேசியிருப்பாங்க. ஸோ அதையும் இந்த விஷயத்துல வந்து அவர் வந்து பதிவு பண்ணியிருக்கு. இந்த வழக்கு தொடர்பா மம்தா பானர்ஜி கவர்மெண்ட்டுக்கு ஆதரவாக அப்பீல் பண்ண வக்கீல் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா கபில் சிபல் அவர்கள். கபில் சிபல் அவர்கள் தற்போது ஒரு விஷயத்தை வந்து கோட் பண்ணி பேசியிருக்காரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த கணேஷ் பூஜா நடந்தது இல்லையா, ஸோ அந்த பூஜால ஜஸ்டிஸ் சந்திரசூட் அவருடைய அந்த வீட்டுல நடந்த அந்த செரிமனிக்கு மோடி அவர்கள் வந்து போய் பங்கேற்றிருக்காரு. இது தொடர்பான போட்டோஸும் வீடியோஸும் வெளியில ரிலீஸ் பண்ணப்பட்டிருக்கு. இதற்கு கபில் சிபல் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த ரிலீஜன் நம்பிக்கை அப்படின்றது ஒரு பிரைவேட்டான விஷயம். ஸோ அதை வந்து நீங்க பிரைவேட்டா வச்சிருக்கணும், எல்லாருக்கும் மத்தியிலும் தெரிற மாதிரி இப்படி பண்ணிருக்க கூடாது. ஸோ இது வந்து மக்களுடைய மனசுல ஒரு இம்பாக்டை உருவாக்கும் அப்படின்ட்டு அவர் பேசியிருக்காரு. இது மட்டும் இல்லாம நீங்க இப்படி வச்சிருந்தீங்க அப்படின்னா கூட அது வந்து வெளியில யார்கிட்டே சொல்லாம வெளியில காட்டிக்காம நீங்க உங்களுக்குள்ள வச்சுக்கணும். இந்த போட்டோஸ் வீடியோஸ்லாம் ரிலீஸ் பண்ணிருக்க கூடாது. அந்த சந்திரசூடோட அதாவது அவருடைய நாலேஜ்ல தான் அது போயிடுச்சா அப்படின்னு தெரியல அப்படின்ற மாதிரிலாம் அவர் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம இப்படி வந்து ஒரு சீஃப் ஜஸ்டிஸ் வந்து கூப்பிடும்போது ஒரு பிரதமர் இப்படி அவரோட வீட்டுக்கு போய் அந்த பூஜாவை அட்டன் பண்றதை தவிர்த்திருக்கணும், தவிர்த்திருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் பேசியிருக்காரு. அவர் இதையும் இந்த கொல்கத்தா வழக்கையும் கனெக்ட் பண்ணி பேசுறாரா அப்படின்றது புரியல.